எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப நன்றி டு த ப்ரெஸ் மை ஃப்ரெண்ட்ஸ் த மீடியா இன்னைக்கு இந்த ஒகேஜனை கிரேஸ் பண்ணுறதுக்கு அண்ட் ஷிவா சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கிரேசிங் திஸ் இவெண்ட் இட் மீன்ஸ் ட்ரூலி மீன்ஸ் அ லாட் யூ டான் ஃபர்ஸ்ட்லி நான் வந்து இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது நான் நினச்சே பார்க்கல தெலுங்குவில் வேணால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கலாம் ஆனால் தமிழில் வந்து டூ மில்லியன் ப்ளஸ் வியூஸ் நான் நிஜமாவே எக்ஸ்பெக்ட் பண்ணல ஒரு அது ஒரு தமிழ்நாட்டில் வந்து எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துச்சு ஒரு இட் ஆல்ரெடி ஃபெல்ட் லைக் ஐ ஐ ஒன் அ லிட்டில் பிட் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்காக ஐ தான் படத்துலேயும் இருக்குது அது வந்து எந்த விதத்தில் இட்ஸ் நாட் இட் இஸ் எக்ஸாக்ட்லி வாட் த ஃபில் இஸ் அண்ட் I believe that uh, we, in the actually in the Padam content is the hero. very uh, uh, The content is what will bring audience to the theater, and um, uh, we have done equal shares, equal parts. Naanu, Adi, and bhumika Ma'am, and Rahul, and Naren, and Naren sir, and everybody has played played a great. പാർട്ട് ഇൻ ദിസ് ഇൻ പ്രിങ്ങിങ് കാണ്ടൻറ്റ് ആസ് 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 ദ കിങ് ആസ് ദ സൂപ്പർ സ്റ്റാർ ഇതിൽ എന്തെ പടത്തിൽ കാണ്ടെൻറ്റ് ഇസ് ഓൺലി ദ സൂപ്പർ സ്റ്റാർ അൻ നത്തിങ് എൽസ് എന്ത പടം എനിക്ക് വന്ന് പവൻ ഡേരക്ടർ പവൻ ലൂസിയാ തരും അൻ്റ് ബീൻ അ പ് ഫാൻ ആഫ് ഹിസ് വർക്ക് അൻ്റ് കട്ടായ അവരോട് സേന് പടം പണു യോസിക്കുംബോധ യൂടെ എടുത്താൽ അൻഡ് ஐஎம் ஸோ ஹாப்பி தட் நான் வந்து தட் ஐ மேட் அ கால் தட் யூ டர்ன் ட்ரேலருக்கு அப்புறமே நான் வந்து இந்த படம் பண்ணணும் ஐ ஐ பிலீவ் தெர் வர்ஸ் சம்திங் இன் திஸ் ஃபிலிம் ஐ எம் வெரி ஹாப்பி தட் கண்ட்ரால் கூட சூப்பர் ஹிட் ஆயிருக்கு இப்போ ஐ இந்த படம் வந்து இட் டிசர்வ்ட் அ லார்ஜர் ஆடியன்ஸ் எனக்கு தோணுச்சு படம் பார்க்கும்போது இட் டிசர்வ்ட் அ லார்ஜர் ஆடியன்ஸ் அண்ட் அண்ட் இப்போது நாங்கள் ஃபைனல் படம் பார்க்கும்போது திடீர்னு வந்து It is a thriller thriller genre in Solranga, uh, Sol like you know I a it of thriller murder mystery emotional film it made me want to cry so this is a journey uh, it, the film takes you on a journey it's truly not, it does not belong to only one uh, genre and um, i want to thank you know the, the, the stars and the producers in the particular. देव जस्ट बी पिलर्स सपोर्ट तांक्यू टू मै प्ड्यूसर्सी श्रीनिवासु अंड पवन गार और इत पड़ों और चड बजट मुड़च अब रिली पड़ेल अब पाकाम यूनो दट एव्री सिंग एव्री सिंगम ज्यूरींग दि हूटिंग अभी एप स्ूल मुड़ज पड़ोम यूनो देर् वज हिकअप दे नो प्रेक्स இந்த படம் ஹிட் ஆகணும் இவங்கக்காக தான் ஹிட் ஆகணும் ஏன்னா தேவ் ஜஸ்ட் பின் சச் கோல்டன் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் எதுக்கு எதுக்கு நான் வந்து ஐ வி டோன்ட் ஹாவ் சூப்பர் ஸ்டார் ட்ரைவிங் திஸ் ஃபில்ம் பட் ஸ்டில் தே ஜஸ்ட் பிலீவ்ட் இன் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஆஃப் அஸ் தே பிலீவ்ட் இன் பவன் குமார் தே பிலீவ்ட் இன் மீ தே பிலீவ் இன் ஆதி தே பிலீவ் இன் ராகுல் தே பிலீவ்ட் இன் பூமிகா மேம் அண்ட் தே தே பிலீவ்ட் இன் அஸ் எஸ் எ குரூப் அண்ட் ஐ ஹோப் தட் நாங்கள் வந்து வி டன் ஃபுல் ஜஸ்டிஸ் டு திஸ் ஃபிலிம் சார் பிகாஸ் யூ சர்ட்டன்லி டிசர்வ் இட் அண்ட் தனஞ்சயன் காரூ சார் தேங்க் யூ ரொம்பவே நன்றி டு தட் யூ விட பி டிஸ்ட்ரிபியூட்டிங் இன் மார்க்கெட்டிங் திஸ் ஃபிலிம் வி நோ வி ஆர் இன் சேவ் ஹேன்ஸ் இன் தமிழ் நவ் அண்ட் ட்ரேலர் எப்படி ஹிட் ஆகிடுச்சோ நான் வந்து செப்டம்பர் தேர்ட்டீன் யூட்டான் தமிழ் தமிழ் ரிலீஸ் ஆக போகுது படம் கூட அப்படி தான் ஹிட் ஆகும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அண்ட் தேங்க்யூ அகேன் ஃபார்ஸ் மச் ஓகே சமந்தான் நிறையா பேசுகிறேன் படத்தை பற்றி நீங்கள் வந்து இருந்து நீங்களும் சரி டைரக்டரும் சரி யூ டேனுடைய ட்ரெய்லர் பார்த்துட்டு இந்த படம் பண்ணணுன்ற ஆவல் உங்களுக்கு வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க ஸோ வாட் வாஸ் தட் ஒன் கட் ஃபீலிங் இது பண்ணணும் பண்ணியே ஆகணும் நம்ம தான் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு வர தூண்டின விஷயம் என்ன ஏதாவது ஒரு சீன் பார்த்தா ஷார்ட் பார்த்தா இல்லை படத்துக்கு அப்புறமா Illa um, actually, nere uh, vibe that to just be uh, a real person. Nadi or especially for an actress, um, to just be real and to just um, not care about, uh, uh, you know, more the look and the presentation, but actually. Uh, play someone who you don't have to dumb yourself down when you go to <laughs> work. <laughs> so and the uh, vibe, and the and the other one is that she's not somebody that I need to dumb myself down and play. She's somebody um, who can who I can relate to for mm. sure. I prob, uh, she's a girl who's who's us ஹூஸ் ஆர் ஃப்ரெண்ட்ஸ் ஹூ குட் அப் பீன் இன் எனி சிச்சுவேஷன்ஸ் இஸ் ஜஸ்ட் அ கியூரியஸ் கேர்ள் காட்டன் இன் எக்ஸ் எக்ஸ்ட்ராடினரி சர்க்கம்ஸ்டான்ஸ் ஸோ ஐ குட் ரிலேட் டு ஹர் இமீடியட்லி அதனால தான் ஓகே அண்ட் நீங்கள் இப்போ சொன்னீங்க வந்து ரொம்ப ரியலாக இருந்துச்சு அந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லி ஐ நோ ஃபார் ஒன் நீங்களே சொல்லியிருக்கீங்க இப்போ வந்து எந்த படமாக இருந்தாலும் யூஆர் ஒன் ஆஃப் தோஸ் ஆர்டிஸ்ட் ஒரு கிளிசன் கூட யூஸ் பண்ணாமல் அந்த நேச்சுரலாக வந்து அழணும் அப்படின்னு சொல்றதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணி அந்த மாதிரியே வந்து யதார்த்தமாக நடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க இப்போ என் ஃப்ரெண்டாக இருக்கிறதால நீ எல்லாம் சொல்றேன் ஸோ இப்போ வந்து ரியல் சம்மான் தாக்கும்

தெர் ஆல் ஆர்ட் ஆஃப் இமோஷ்னல் சீன்ஸ் அண்ட் நான் வந்து ஒரு இமோஷ்னல் சீன் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துட்டு ஹப் படான்னு சொல்லும்போது மேடம் தெலுங்கு அப்படின்னு ஒன்று வருவாங்க ஸோ இட் இட் ஜஸ்ட் ஐ ஹேட் டு இன்வெஸ்ட் ஸோ மச் அது கொஞ்சம் யூனோ எவ்ரி ஷா எவ்ரி சீன் ஹேட் டு டூ ஹேட் டு பி டன் இன் தமிழ் அண்ட் தெலுங்கு ஸோ இன் இன் தட் வே அது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருந்தது ஓகே அண்ட் ஆல்சோ லுக்ஸ் லைக் மை ஃபைனல் கொஸ்டின் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து உங்களோட முதல் பேபி யூ டர்ன் தான் அப்படின்னு தோணுது பிகாஸ் நீங்கள் வந்து குழந்தை மாதிரி படத்தை பார்த்துக்கிறீங்க படத்தில் நடிச்சோமா முடிச்சோமா அப்படின்றது இல்லாமல் ப்ரொமோஷன்ஸ் மார்க்கெட்டிங் எல்லாத்துலேயும் வந்து இன்வால்வாக ரொம்ப ஐடியாஸ் கொடுத்து வை இஸ் யூ கன் பீங் திஸ் க்ளோஸ் டு யூ ஆஃப் ஆல் திலம்ஸ் யூ டன் ஸோ ஃபார்ன் கேரியர் வெல் பிகாஸ் எனக்கு வந்து இட்ஸ் யூனோ நவ் ஐவ் ஆல்வேஸ் பின் பார்ட் ஆஃப் வெரி பிக் காம்பினேஷன்ஸ் யூனோ வெர் மோஸ்ட் ஆஃப் எனக்கு புரியுது இப்போ யூ யூனோ வை Uh, you know, we always say that uh, i shouldn't be saying it here, but we always complain that uh, we're a hero and she doesn't get her due. and Anna, there's a lot of pressure on the director and hero uh, when it comes to a film. Uh, you know, uh, they have they are the reason for those openings. they are the reason for the producers to make their money back. and they spend a lot of sleepless nights. Uh, hoping and praying that they have the stamina to pull those collections. So, hero uh, and Mande Naman actually assault on artist You know, hita a oh ye, flop a oh. Ana no you know, the.

எக் மை கொஸ்டின்ஸ்ட் இன்ஸ்டாகிராமில் வந்து சமந்தா ஃபாலோ பண்ணாலும் டேரக்டர் பவன்குமாரை ஃபாலோ பண்ணாலும் பயங்கரமா வந்து அந்த காலத்துல ஒரு இயக்குனர் பக்தி ஒன்னு இருக்கும் ஒரு கார்ல விழுந்துப்பாங்க ஹீரோயின்னு அடக்கடக்குமா இருப்பாங்க இவங்க வந்து ஏகத்துக்கு திட்டுறாங்க அவர் வந்து அவங்களோட நாட் ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறாரு